முதுகுத்தண்டுவடத்தின் செயல்பாடு மற்றும் காயத்தின் விளைவுகளை அறிந்து கொள்ளலாம். நரம்பு மண்டலம் மூளை, முதுகுத்தண்டு மற்றும் நரம்புகளால் ஆனது. மூளை உடலின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. முதுகுத்தண்டு மூளையிலிருந்து முதுகெலும்பின் உள்ளே கீழ் முதுகு வரை நீண்டு மூளைக்கும் உடல் பாகங்களுக்கும் இடையே தகவல் பரிமாற்றம் செய்கிறது. முதுகுத்தண்டு வழியாக இயக்கத்திற்கான செய்திகள் மூளையிலிருந்து உடலுக்கும், தொடுதல், வலி, வெப்பநிலை போன்ற உணர்வுகளின் செய்திகள் உடலிலிருந்து மூளைக்கும் செல்லும். கொசு கடித்தால் தோல் அந்த உணர்வை நரம்புகள் மற்றும் முதுகுத்தண்டு வழியாக மூளைக்கு அனுப்பும். பின்னர் மூளை கைக்கு செய்தியை அனுப்பி கடிக்கப்பட்ட பகுதியை தேய்க்க நகர்த்தும். இந்த முழு செயல்முறையும் நரம்பு இணைப்புகள் சரியாக இருக்கும்போது மட்டுமே செயல்படும். நரம்புகள் சேதமடைந்தால் தோலிலிருந்து வரும் உணர்வு செய்திகள் மூளையை அடைய முடியாது மற்றும் மூளையால் உறுப்புகளை நகர்த்த உத்தரவிட முடியாது. இவ்வாறு முதுகுத்தண்டு பாதிப்பிற்கு பிறகு மூளை செயல்பட்டாலும் உடலிலிருந்து உணர்வுகளின் செய்திகளை பெற முடியாமல் உணர்வு இழப்பும், உடலில் இயக்கத்திற்கான செய்திகளை அனுப்ப முடியாமல் இயக்கமின்மையும் ஏற்படுகிறது. முதுகுத்தண்டு காயத்தில் இயக்கம் மற்றும் உணர்வு இழப்பு காயம் முழுமையானதா அல்லது பகுதியானதா என்பதை பொறுத்தது. முழுமையான காயத்தில் காயத்திற்கு கீழே உணர்வும் அசைவும் இழக்கப்படும். முழுமையற்ற காயத்தில் ஓரளவு செயல்பாடு பாதுகாக்கப்படும். முதுகுத்தண்டில் 31 நரம்பு பிரிவுகள் உள்ளன. கழுத்து பகுதியில் 8 பிரிவுகள், மார்பு பகுதியில் 12 பிரிவுகள், இடுப்பு பகுதியில் 5 பிரிவுகள், சாக்ரல் பகுதியில் 5 பிரிவுகள் மற்றும் கடைசி கொக்சிஜியல் பகுதியில் ஒரு பிரிவு உள்ளன. கழுத்து பகுதியின் நரம்புகள் கைகளின் இயக்கத்தை கட்டுப்படுத்துகின்றன. மார்பு பகுதியின் நரம்புகள் உடலின் நடுப்பகுதியின் தசைகளை கட்டுப்படுத்துகின்றன. இடுப்பு மற்றும் சாக்ரல் பகுதிகளின் நரம்புகள் கால்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துகின்றன. C1 இருந்து T1 வரை உள்ள பகுதியில் ஏற்படும் காயம் டெட்ராப்ளீஜியா எனப்படும். 4 கைகால்களும் பாதிக்கப்படும். மார்பு மற்றும் இடுப்பு பகுதி அளவில் ஏற்படும் காயம் பாராப்ளீஜியா எனப்படும் கீழ் உடல் பாதிப்பு. பாதிப்பின் அளவு பாதிக்கப்பட்ட கீழ்ப்பகுதியின் செயல்பாட்டை குறிக்கும். மறுவாழ்வு இலக்குகளை தீர்மானிக்கும் காயத்தின் தீவிரம் எலும்பு முறிவின் இடத்தால் அல்ல, செயல்படும் நரம்பு இயக்கங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அதிர்ச்சிகரமான காயங்கள், சாலை விபத்துகள், முதுகெலும்பில் நேரடி தாக்குதல், உயரத்திலிருந்து விழுதல் மற்றும் விளையாட்டுகளால் ஏற்படலாம். அதிர்ச்சியற்ற காயங்கள், கட்டிகள், பிறப்பு குறைபாடுகள், இரத்தப்போக்கு, முதுகுத்தண்டுக்கு இரத்த ஓட்டம் தடைபடுதல் அல்லது காசநோய் போன்ற தொற்றுகளால் ஏற்படுகின்றன. அவசர நிலை காயம் ஏற்பட்ட இடத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம்.
முக்கியமான எந்த அதிர்ச்சியும் முதுகுத்தண்டு காயம் என்று கருதி செயல்பட வேண்டும். மருத்துவ பரிசோதனை மற்றும் ஸ்கேன்கள் மூலம் அப்படி இல்லை என்று உறுதி செய்யும் வரை. விபத்தில் காயம் அடைந்தவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது ஸ்பைன் போர்டு மற்றும் நெக் காலர் பயன்படுத்தி மரக்கட்டை மாதிரி நேராக தூக்க வேண்டும். இப்படி அசைவு இல்லாமல் தூக்குவது முதுகுத்தண்டுக்கு கூடுதல் சேதம் வராமல் தடுத்து காயத்தின் அளவையும் குறைக்கும். காயம் அடைந்தவரை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். முதுகுத்தண்டு காயத்திற்கு பிறகு ஏற்படும் கடுமையான நிலையில் உடலில் பல மாற்றங்கள் நடக்கும். இதை பற்றி அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். கடுமையான நிலையில் மருத்துவ சிகிச்சையின் முக்கிய நோக்கங்கள் முதுகுத்தண்டு காயம் அடைந்தவரை உயிருடன் காப்பாற்றுவது, முடிந்தவரை செயல்பாடுகளை காப்பாற்றுவது மற்றும் மறுவாழ்வுக்கு தயார்படுத்துவது. முதுகெலும்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் சிக்கல்களை தடுக்க பிற உறுப்புகள் மருத்துவ ரீதியாக நிலைப்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையை எங்களது வரும் வீடியோக்களில் விரிவாக விவாதிப்போம்.